நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஒன்று சொல்ல போகிறேன். ஆனால் ஏற்கனவே இந்த விழிப்புணர்வு நீங்கள் வீடியோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யூடியூப் தலைவரே, காப்பிரைட் கொடுத்து சேனலை க்ளோஸ் பண்ணிடாதங்க. ஏற்கனவே பதினஞ்சு நாள் நீங்கள் க்ளோஸ் பண்ணி சப்ஸ்கிரைப்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி காப்பிரைட் கொடுத்தீங்கன்னா உடனே வீடியோ டெலிட் பண்ணிடுதேன். என்ன அப்படின்னா, நம்ம இப்போ நேற்று நம்ம நண்பர் ஒருத்தர் கடைக்கு வந்திருந்தார். பக்கத்தில் டிராஃபிக் போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னையும் நிப்பாட்டிட்டாங்க, ஹெல்மெட் போடலை நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் என்னோடய ஐடியை காமிச்சேன். ஐடியா அப்படின்னு நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்த்தேன், அந்த ஐடியை காமிச்சேன், விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அப்போது நான் ஏற்கனவே எனக்கு அந்த விழிப்புணர்வு வீடியோவை நான் அவருக்கு சொன்னேன். அந்த விழிப்புணர்வு வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு வாலிபர் ஒருத்தர் டூ வீலரில் போயிட்டுருக்காப்புல. இடையில டிராஃபிக் போலீஸ்காரங்க மறிச்சிருக்காங்க. மறித்து ஹெல்மெட் எங்கே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஹெல்மெட் போடலை. என்ன யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்ல தம்பி, எனக்கு நீ ஃபைன் கட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அதனால் அந்த பையன் உடனே அவங்க தகப்பனாருக்கு கூப்பிட்ருக்காப்புல. அப்பா இப்படி டிராஃபிக் போலீஸ்காரங்க என்ன மறிச்சிட்டாங்க, ஃபைன் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னா. சரி ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணி, நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன், வந்துடுதேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அப்படி அவங்க அப்பாவும் வர நேரத்தில் ஒரு டிராஃபிக் போலீஸ் அங்கே ஒரு டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சீட் பெல்ட்டு போடலை. அதனால் அவங்க சார் சீட் பெல்ட்டு போடலை அப்படின்னோடனே அவங்க தன்னோட ஐடியை காமிக்கிறாங்க. அதனால் டிராஃபிக் போலீஸ்காரன் விட்டுருதான். அதனால் நேரே தான் பையன் பிடிச்சிருக்கிற இடத்துல அவங்க தகப்பனார் வந்துருந்தார். வந்து டிராஃபிக் போலீஸ்கார்ட்ட நான் யார் தெரியுமா, என்னோடய ஐடியை பாருங்கள் அப்படிங்கிற. சார் நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் எனக்கு பரவாயில்ல, எனக்கு நீங்கள் உங்கள் பையனுக்கு ஃபைன் கட்டி ஆகணும் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதனால் தகப்பனாரும் அந்த பையனுக்குள்ளே ஃபைனை கட்டிட்டாப்புல. அப்புறம் அந்த டிராஃபிக் போலீஸ்காரர் அந்த தகப்பனார்கிட்ட சொல்கிறாப்புல, சார் எனக்கு ஒரு தம்பி இருந்தாப்புல, எங்கே போனாலும் ஹெல்மெட்டு போடுறதில்ல, அப்படி போகிற நேரத்துலலாம் என்னோட எங்கள் அண்ணன் டிராஃபிக் போலீஸில் இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுலேயும் தப்பிச்சு வந்துருந்தாப்புல. அப்படி ஒரு நாள் ஹெல்மெட் போடாமல் போகும்போது அந்த டிராஃபிக் போலீஸோட தம்பி ஆக்சிடெண்ட்டில் இறந்துருதாப்புல. அந்த கதை அந்த அந்த நடந்த சம்பவத்தை அந்த அவங்க அப்பாவோட சொல்கிறாப்புல. அதனால் அவங்க அப்பாவும் சரி அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு மட்டும் என்னோடய தம்பி ஒரு டிராஃபிக் போலீஸ்கார் ஃபைன் போட்டு அடுத்த டைம்லேருந்து ஹெல்மெட்டு போட்டு போயிருந்தாப்புல அப்படின்னா என்னோடய தம்பி இறந்துருக்க மாட்டான். அந்த சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் உங்கள் ஃபைனுக்காக பையனுக்கு ஃபைன் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அந்த தகப்பனும் தலையை குனிஞ்சிட்டு அப்படி கிளம்பிட்டாப்புல. அடுத்த நாள் தகப்பன் மேலே போர்ட்டிகோவில் இருந்துட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. காலையில் பையன் வேலைக்கு கிளம்புறான், ஹெல்மெட் போட்டுட்டு கிளம்புறான். தன் தந்தை அப்போந்தான் உணர்றாரு, நம்ம நேற்று மட்டும் நம்மளோட பவரை காமிச்சு பையனுக்கு ஃபைன் கட்டாமல் அப்படி அனுப்பியிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி அவன் ஹெல்மெட்டு போட்டுட்டு கண்டிப்பாக போக மாட்டான், அதனால் இது ஒரு நல்ல இதுதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாப்புல. அதேமாரி யாரும் தங்களுடைய பதவி இதை காமிச்சு இந்த இதெல்லாம் பண்ண இது ஏன்னா நம்மளோட தலைக்கவசம் உயிர்க்கவசம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கண்டிப்பாக தேவையானது. அதனால் அனைவரும் ஹெல்மெட் அணியுங்கள். இப்போதுள்ள சூழ்நிலையில் தடுப்பூசி கண்டிப்பாக அணி தடுப்பூசியை கண்டிப்பாக போட்டுக்கொள்ளுங்கள். விழிப்புடன் இருங்கள், சமூக இடைவெளியை கடைபிடிங்கள், வெளியில் எங்கு சென்றாலும் கவனமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.